வணக்கங்க. நம்ம இன்றைக்கி Arusuvai Adisilல சாஃப்டான karthigai appam சிறுதானியங்களில் ஒன்றான குதிரைவாலி அரிசி வச்சு நல்லா மெத்து மெத்துன்னு பஞ்சு போல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கான குதிரைவாலி அரிசி ஊற வச்சுருக்கேங்க. இதை முதல்ல ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ரெண்டு மூணு தரம் தண்ணியை மாற்றி மாற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவுங்க. அப்போ தான் அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகுங்க. நல்லா தேய்ச்சி கழுவி நான் எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ இதை ஊற வைக்கலாம். இது வந்து குறைஞ்சது அஞ்சுலேருந்து எட்டு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணுங்க. ரொம்ப ஊற விடாமல் நீங்கள் இதை சமைச்சிட முடியாது. எப்போவுமே சிறுதானியங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நல்லா கழுவணும். அதே மாதிரி ரொம்ப நேரம் ஊற வைக்கணுங்க. நான் அந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நான் ஓவர் நைட் ஊற வச்சேங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க. ஊறினதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து திரித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உடஞ்சி வரணும். அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ தண்ணியை மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தடவை கழுவியும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இது கூடயே இன்னும் கொஞ்சம் பொருளெல்லாம் சேர்த்த போகிறேங்க. நான் அதுக்காக தேங்காய், திருவண தேங்காயும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்குன தேங்காயும் எடுத்துக்கலாங்க. இது சின்ன சின்னதாக நறுக்கிருக்கணும். சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். நான் கோகோனட் சுகர் எடுத்திருக்கேன். அது கூடயே ஏலக்காய் எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் நல்லா பழுத்து கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தேவைப்படும். அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம முதல்ல வெல்லத்தை ரெடி பண்ணிக்கலாங்க. நான் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு கப்பு குதிரைவாலி அரிசிக்கு ஒரு கப்பு வெல்லம் கரெக்டாக இருக்கும். நான் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேங்க. எனக்கு கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தால் போதும். அதனால் முக்கால் கப்பு வெல்லமும் ஒரு கால் கப்பு தண்ணியும் சேர்த்து இந்த வெல்லத்தை கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். இது பாகுபதம் எதுவும் நமக்கு தேவையில்லை. வெல்லம் நல்லா தண்ணியில் கரைஞ்சி வந்தால் போதுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சு ஆற விடலாங்க. இப்போது நம்ம தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் எடுத்துக்கோங்க. இப்போது இப்போது நம்ம நறுக்கி வச்சுருக்கிற அந்த தேங்காயை இதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நிறம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் நெய்லேயே நல்லா வதங்கி நல்லா வந்து நிறம் மாறி இருக்கணுங்க. நான் கொஞ்சம் மொறு மொறுன்னு ஆனாலும் பரவாயில்லை. கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கனால வாசமாகவும் இருக்கும் தேங்காய். இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டு வெளியில் எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற குதிரைவாலி அரிசியை அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் அதுக்காக மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாங்க. தண்ணி அதில் இருக்கிற தண்ணியே போதும். நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சிடாதீங்க. அது கூடயே நம்ம துருகி வச்சுருக்கிற தேங்காயும் சேர்த்துக்கலாம். இது கால் கப் அளவுக்கு இருக்கும். ஒரு அஞ்சு ஏலக்காயும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாங்க. உப்பு நிறையா போட தேவையில்லை. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு இருந்தால் போதும். இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். அடுத்ததாக நம்ம இது கூட வாழைப்பழம் சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெரிய வாழைப்பழமாக இருக்குது அப்படின்னா ஒரு வாழைப்பழம் மட்டும் சேர்த்திக்கோங்க. நான் ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக இருக்கணும், இனிப்பான வாழைப்பழமாக இருக்கணுங்க. இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இது கூட நம்ம ஆற வச்சு வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம வெள்ளை தண்ணி சேர்த்துறதுனால தான் நான் முன்னாடியே சொன்னேன் தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க அப்படின்னுட்டு. இப்போ இதையும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. அவ்வளோதான். வெல்லத்தோடு சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு நம்ம தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. சப்போஸ் நீங்கள் தண்ணியாக ஊற்றிட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்படி அரிசி மாவு இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு கூட இதோட சேர்த்துக்கலாங்க. நான் வறுத்து வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் நான் இதில் சேர்த்துருக்கேங்க. நெய் ஊற்றுனதை நான் உங்கள்கிட்ட காட்டாமல் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. லைட்டாக தோசை மாவோட கொஞ்சம் லைட் இலகுன பதத்துக்கு இருக்கணும். இப்போ நம்ம இதை சுற்றி எடுத்துக்கலாங்க. நான் முதல்ல கரண்டியெல்லாம் ரெடி பண்ணிக்கிறேன். எண்ணெய் இந்த நேரத்தில் நல்லா சூடாகவே இருக்குதுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கரண்டியில் எடுத்து அரைச்ச மாவை இந்த மாதிரி சின்னதாக ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு அப்பம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. எனக்கு சின்ன சின்ன அப்பமாக தான் வேணும், நான் அதனால் சின்ன சின்னதாக போட்டுக்கிறேங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமோட கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப லோ ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது, ஹை ஃப்ளேமும் இல் மீடியம் ஃப்ளேம்லேயும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமோட கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. இப்படி மேலே எண்ணெயை லைட்டாக மேலே தள்ளி தள்ளி விட்டு இதை பொரிச்சிடுங்க. அப்போ தான் இது வந்து நல்லா உப்பி வரும். பூரி மாதிரி நல்லா உப்பி வருங்க. உள்ளேயும் நல்லா பஞ்சு போல் இருக்கும். நம்ம வாழைப்பழம் போட்டுக்கிறதுனால ரொம்ப உள்ளே சாஃப்டாக தான் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வாழைப்பழமே போடுறது. வாழைப்பழம் போட்டு எப்போவுமே எந்த பணியாரம் நீங்கள் வாழைப்பழம் போட்டு இனிப்பு பணியாரம் செஞ்சிங்கனாலும் நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக இருக்கும். இப்போது இது பார்த்திங்கன்னா சைடில் எல்லாம் ஒரு மாதிரி முருகலான மாதிரி இருக்கும், நடுவில் வந்து நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. அவ்வளோதான். இதே மாதிரியே மற்ற மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நெய் வாசம் வேணும் அப்படின்னா எண்ணெயிலையும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நான் வந்து மாவுலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டதுனால நான் எண்ணெயில் விட்டுக்கலைங்க.
நீங்கள் போட்ட உடனே இதை திருப்பி விட்டுறக்கூடாது. ஏன்னா இதில் நம்ம தேங்காய்லாம் போட்டுக்கிறதுனால உள்ளே அப்படியே ஒட்டி அடியில் போய் ஒட்டிக்கிட்ட மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் கொஞ்ச நேரம் விட்டு இதை தள்ளி தள்ளி விட்டு இப்படி எடுத்து விட்ருங்க. பாருங்கள், மேலே எவ்வளோ அழகாக உப்பி வருது. இந்த அளவுக்கு உப்பி வந்தால் தான் உங்களுக்கு உள்ளே வந்து சாஃப்டாக இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடும்போது ஒன்று ஒன்றா போடலாம். அப்புறம் அடுத்த ட்ர டேர்ன்லாம் போடும்போது ரெண்டு ரெண்டாக கூட போட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நான் எல்லா மாவையும் சுட்டு எடுத்துட்டேன். நல்ல சாஃப்டான அப்பம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா அழகாக நம்ம போட்ட அந்த வறுத்து போட்ட தேங்காயும் நல்லா சூப்பராக வெந்திருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப மெத்து மெத்துன்னு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்மளோட சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.